ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 4ஆம் திருமொழி 8வது பாசுரம். உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட மோதவும் இல்லேன் நுங்கள்தம் ஆனிரையெல்லாம் வந்து புகுதரும் போது வானிடைத் தெய்வங்கள் காண அந்தியம்போது அங்கு நில்லேல் ஆழியங்கையனாயே ஆழியங்கையனே வாராய். உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட மோதவும் இல்லேன் நுங்கள்தம் ஆனிரையெல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம்போது அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய். உந்தம் அடிகள் முனிவர், உடைய தகப்பனார அடிகள்ங்கிறது தந்தை, தகப்பனாரான நந்தகோபன் முனிவர் கோவித்து கொள்வார். உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட மோதவும் இல்லேன். உன்னை என் கையில் ஒரு கோலை வச்சுட்டு உன்னோட சண்டை போடுறதுக்கு உன்னை நொந்திடன்னா கோவித்து கொள்ள இல்லை அடிக்க அந்த காரியம் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா இதை பண்ணால் நந்தகோபன் கோவித்து கொள்வார். உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட மோதவும் இல்லேன் நுந்தம் ஆனிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம்போது. அப்படி எல்லாம் சேர்ந்து படிச்சுக்கலாம். வானிடை தெய்வங்கள் காண ஆகாசத்திலிருந்து தேவர்கள் பார்க்கும்படியாக நுந்தம் ஆனிரை எல்லாம் வந்து புகுதரும் போது மேய்க்க போன ஆனிரைகளெல்லாம் திரும்பி வரும்பொழுது அந்தியம்போது சாயங்காலம் ஆகிடும். சாயங்காலம் ஆகிட்டுனா உனக்கு நான் அந்தி காப்பு செய்யணும். அதனால் அந்தியம்போது அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய். அதனால் வெளியில் நிற்காத, உள்ளவா, அவ்வளோதான். பால் சாப்பிடுன்னு சொல்லலை இந்த பாசுரத்தில். அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது உன்னை நொந்து நான் என் கோலால் மிரட்டினால் உன்னுடைய தகப்பனாரான நந்தகோபன் என்மேல் கோவித்து கொள்வார். அதனால் அதனால் பண்ண முடியாது.
அப்புறம் இப்போ இந்த சமயம் என்னாச்சு, மேலே ஆகாசத்தில் தேவர்களெல்லாம் நின்று பார்க்கும்படியாக இந்த ஆனிரைகளெல்லாம் மேய்த்து வீடு திரும்பும் பொழுது சாயங்காலம் ஆகிடும். இப்போ அந்தியம் போது ஒன்றை அந்திக்காப்பு செய்ய வேண்டும். அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வார, அங்கு நிற்க வேண்டாம். ஆழியங்கையனேன்னா உங்களுக்கு தெரியும், சக்கராயுதத்தை கையில் உடையவனே வாராய் அப்படின்னு. இதான் பாசுரம். பாசுரம் ஒன்று படிச்சிடலாமா? உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் என் கையிற்கோலால் நொந்திட மோதவும் கில்லேன் நுங்கள் தம் ஆனிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம்போது அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.